Hello students, welcome to Kani Maths Education channel. Teachers okay, student okay, எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் வணக்கம். ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான வீடியோ. டீச்சர்ஸாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுவாங்க, ஓகேங்களா? வீடியோக்கு லைக் போடுங்க, லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அந்த வீடியோல public model question paper, government வந்து கொடுத்த மாடல் கொஸ்டின் பார்க்க போறோம். அந்த டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் சேனல்ல மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் அதில் கொடுத்துருவேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் ஹால்குள்ள என்ன எப்படி எழுதிருக்கணும், பெர்ஃபார்ம் பண்ணிருக்கணும், கொஸ்டின் எப்படி எழுதிருக்கணும், ஃபுல் டீடைல்ஸ் சொல்லியிருப்பேன். ஃபுல்லாக பாருங்க, ஓகேங்களா? 10த்துக்கு நிறைய வீடியோஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. மேக்ஸ் ரெகுலராக போட்டுருக்கு, எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கும் உங்களுக்கு போட ஆரம்பிச்சிருக்கோம், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு பப்ளிக் எக்ஸாம் எழுத போறீங்க இல்லையா, 10th. So கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்த அஃபிஷியல் மாடல் கொஸ்டின் பேப்பர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் நீங்க எல்லா கொஸ்டின்ஸும் எழுதிருப்பீங்க. ஸோ ஒரு பப்ளிக்ல இருந்து கொடுத்த ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர், இதற்கான ஒன் வேர்ட் ஆன்சர் கீலாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல எனக்கு மென்ஷன் பண்ணுங்க. நான் கரெக்டாக இருந்தா பின் பண்ணிடுறேன். அண்ட் நீங்க தயவுசெய்து யாரும் பயப்பட வேண்டாம். சார் எனக்கு பயமா இருக்கு சார், நான் படிச்சுட்டு இருந்தேன் லைட்டா எனக்கு மறக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு மறந்துருமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. எனக்கு கமெண்ட்லயும் சரி பர்சனல் சரி நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பேனிக் மட்டும் பயப்படவே பயப்படாதீங்க. எவ்வளவு உங்களால பாசிட்டிவா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாசிட்டிவா எழுதி பாருங்க. ஸோ ஓகேங்களா? ஹிண்ட்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. தயவுசெய்து ஃபுல்லா எழுதி பார்த்தா டைம் பத்தவே பத்தாது. அண்ட் then உங்களுக்கு லைவ் வேணும். அண்ட் then இப்போ நம்ம போடுற வீடியோஸ் 10த்துக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 to 10 minutes இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்றது எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? அண்ட் then ஒவ்வொரு வீடியோ முடிச்சு ஒரு எண்ட் ஸ்கிரீன் ஐ கார்டு அப்படின்னு உங்களுக்கு ஷோ ஆகும். அதுலயே நீங்க பாத்தீங்கன்னா ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், அதையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then உங்களுக்கு 10th Tamil இப்போ ஃபர்ஸ்ட் எழுத போறீங்க, எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க, உங்களோட டோட்டல் 500க்கு எவ்வளவு மார்க் எய்ம் பண்ணிருக்கீங்க அப்படின்றத எனக்கு மென்ஷன் பண்ணுங்க கமெண்ட்ஸ்ல. தமிழுக்கு எவ்வளவு படிச்சிருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்க. மறுபடியும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்தாச்சு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. இதுல இருக்கிற கொஸ்டின்ஸ் வித்தவுட் அப்லோட் நீங்க சரி பண்ணணும், ஓகேவா? எந்த கொஸ்டின்ஸும் ஒமிட்டே பண்ணக்கூடாது. 1 மார்க்கா இருக்கட்டும், மொழித்திறன் பயிற்சியா இருக்கட்டும். அண்ட் then நீங்க சென்டம் எடுக்கிற ஸ்டூடெண்டா இருந்தா ஒன் வேர்டு எல்லாம் பாத்தீங்கன்னா கிரியேட்டிவ் ஒன் வேர்டு எல்லாம் உங்களுக்கு 1 மார்க்ல கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நம்ம சேனல் அப்டேட் பண்ணியாச்சு. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், ப்ராக்டிஸ் பண்ணுங்க தயவு செய்து இன்னைக்கு நைட்டு. அண்ட் then டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் சேனல்ல மறக்காம ஃபாலோ பண்ணுங்கப்பா. வாட்ஸ்அப் சேனல்ல ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸ் வந்து சில டைம்ல மிட் நைட்ஸ்ல அப்லோட் பண்ண முடியாது. ஸோ ஓகேங்களா? ஸோ 11th 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட 2:30 3:30க்கு கூட அந்த வாட்ஸ்அப் சேனல்ல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், மெசேஜஸ், அந்த மாதிரி முக்கியமான PDF links எல்லாமே நான் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ அதனால மறக்காம அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அண்ட் then முடிஞ்ச அளவுக்கு இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்க. போடுற வீடியோஸ் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் பயனடைஞ்சுக்கிட்டோம், ஓகேங்களா? ஓகேப்பா. அண்ட் then எல்லாம் படிச்சு முடிச்சிருப்பீங்க. அண்ட் then உங்களுக்கு லைவ் வேணும் அப்படின்னா என்னென்னலாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் ஹாலுக்குள்ள, அது எனக்கு பேனிக்கா இருக்கு, பயமா இருக்கு சார், என்னென்ன திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகணும், அந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் வீடியோ ஃபுல்லா பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
எனக்கு மென்ஷன் பண்ணுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்டு உங்களுக்கு நான் நைட் ஒரு 9 ஓ கிளாக்கு மேலே கண்டிப்பா உங்களுக்கு லைவ் வரேன். கண்டிப்பா அந்த லைவ் வந்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும், ஒரு பேனிக் ஆக மாட்டீங்க. ஓகேங்களா? ஓகே. ஏன்னா 11th 12th பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய எஃபோர்ட் போட்டு யூஸ்ஃபுல்லாக கொடுத்துருந்தோம். அவங்களாம் எக்ஸாம் முடிச்சுட்டாங்க. என்னையோட ஸ்டில் கம்ப்ளீட் 11th. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு மெமரபிள் பேட்ச் தான், உங்களை மாதிரி தான். 10th முடிச்சுட்டு தான் அவங்க 11th வந்திருக்காங்க. அவங்களாம் கண்டினியூவாக பார்த்ததுனால இப்போ 11thல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம 12th தான் பப்ளிக் இருக்கு, 11த்துக்குலாம் அப்டேட் பண்ண அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். 11த்துக்குலாம் ப்ராப்பராக அப்டேட் பண்ணிட்டு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்கமிங் வீடியோஸ்ல நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இங்கிலீஷ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கு நான் கண்டிப்பாக இங்கிலீஷ் உங்களுக்கு நான் இன்னைக்கு ஈவினிங்குள்ள பேராகிராஃப்லாம் என்னெல்லாம் டாப் பேராகிராஃப்லாம் படிச்சிருக்கோம் அப்படின்றத உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். அது நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேங்களா?